வேண்டுமானால் என் பிள்ளையை இறக்கி விடுகிறேன். அதனிடம் அப்பா யார் என்று கேளுங்கள், அது சொல்லும் என்று சொல்லி தனது குழந்தையை இறக்கிவிட்டாள். குழந்தையும் அப்பா என்று அழுதபடியே ஆனந்தன் செட்டியை நோக்கி ஓடியது. அவன் மிரண்டான், மறுத்தான். ஊராரோ நம்பவில்லை. பெண்ணுக்கு அநீதி செய்யாதே என்று அறிவுறுத்தினார்கள். அவனோ தன் தந்தை தாயை அழைத்து வருவதாக கூறினான். மறுவிசாரணையை காலையில் வைத்துக் கொள்ளலாம், இருட்டிவிட்டது. இன்று இரவு நீங்கள் இந்த ஊரில் தங்கியிருங்கள், காலையில் விசாரிக்கலாம் என்றார்கள் பஞ்சாயத்தார். நீலியோ, என்னையும் குழந்தையையும் இவரிடம் தனியாக விட்டு செல்கிறீர்களே, இவரிடம் ஒரு கத்தி உள்ளது, அதை வைத்து என்னை கொன்றுவிடுவார் என்று சொல்லி மேலும் அழுதாள். அவனை சோதனை செய்த பஞ்சாயத்தார் அவனிடமிருந்த கத்தியை பிடுங்க அவர்கள் மூவருக்கும் ஒரு வீட்டை கொடுத்து அங்கு தங்க சொன்னார்கள். ஜோதிடர் சொன்னதெல்லாம் நடந்ததை எண்ணிய ஆனந்தன் செட்டி பயந்து போனான். இன்றிரவு அவள் என்னை கொன்று விடுவாளே என்று பயந்தபடியே அவளோடு சென்றான். நள்ளிரவு நீலி அவனை எழுப்பினாள். அவனது முன்ஜென்மத்தை அவனுக்கு நினைவூட்டினாள். அவன் கதற கதற அவன் வயிற்றை கிழித்து அவனை கொன்றாள். அவன் குடலை மாலையாக அணிந்து கொண்டு ஓலமிட்டாள். தான் சபதம் செய்தபடி முற்பிறவியில் தன்னை கொன்ற வேதியனை இப்பிறவியில் பலிவாங்கிய மகிழ்ச்சியில் திளைத்தாள். தன் அண்ணனை கொன்ற இந்த ஊரின் வேளாளர்களை தான் பழிவாங்க வேண்டும்.